பெரும்பாலும் வடமேற்கு மூலையில் வைக்கலாம். கிழக்கு மத்தி, வடக்கு மத்தி இந்த இடத்துல துளசி செடி வச்சு வந்து ஒரு கண்ணாடி தெற்கு நோக்கியோ இல்லை கிழக்கு பகுதியில் ஒரு கண்ணாடி மேற்கு நோக்கியோ மாட்டி சின்னதாக ரவுண்டாக வட்ட வடிவமான கண்ணாடி மாட்டி கிடைக்கும். கடிகாரம் வந்து காலத்தை காட்டக்கூடிய அரசி நிறைய அரசியல் பிரமுகர்கள் வீட்டில் நானே இதை பார்த்தேன். கட்டிலுக்கு கீழே வந்து பொருட்கள் இருக்கிற மாதிரி அமைப்பு உருவாக்காதீங்க. சிலர்லாம் கீழே தலை. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். அன்னையின் பேருடலால் அனைவரும் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக வாழ என்னுடைய அன்னையை பணிகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா vaasthu சம்பந்தப்பட்ட அதே நேரத்தில் எளிமையாக செய்யக்கூடிய சில பனிரெண்டு விதமான குறிப்புகள். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி சண்டை, அதான் ஒரு பெரிய பிரச்சனை இப்போ இருக்குதுல்ல. அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அதான் ரொம்ப மோசமான விஷயங்களுக்கு பயன் தருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இருந்தாலும் தரலாம், என்ன வேணாலும் மிராக்கலாக நடக்கலாம், எப்படி வேண்டாலும் ஒற்றுமை ஏற்படலாம். ஏன்னா டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கூட நல்லபடியாக சேர்ந்து வாழ்ந்த தம்பதிகள் இருக்காங்க, நம்மக்கிட்ட தொடர்புலையும் இருக்காங்க அவங்க பார்த்திங்கன்னா. அது மாதிரிலாம் நிறையா நடக்குது. அதனால் வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த பரிகாரமாக இருந்தாலும், எந்த வழிபாட்டு முறைகளாக இருந்தாலும், அதெல்லாம் எளிய வழிபாட்டு முறைகள் தான். கணவன் மனைவி சண்டை தீர வீட்டில் வந்து ஒரு துளசி செடி எங்கே வைக்கலாம்? வடமேற்கு மூலையில் வைக்கலாம். ஈசானியத்தில் வைக்காதீங்க, வடக்கு மத்தியில் இல்லை கிழக்கு மத்தியில் அந்த கேள்வி வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. பெரும்பாலும் வடமேற்கு மூலையில் வைக்கலாம், கிழக்கு மத்தி, வடக்கு மத்தி இந்த இடத்துல துளசி செடி வச்சுட்டு தினமும் அதுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி புது மண்ணகலில் வச்சு ஒரு நாளைக்கு ஒரு மண்ணகலாக மாற்றலாம். அந்த மண்ணை அன்னைக்கு அந்த அகலை வந்து சேர்த்து வச்சுருந்து எங்கேயாவது கொண்டு போய் கடல்லையோ நதியிலையோ எங்கே வேணாலும் விடலாம், இல்லை யாருக்கா கொடுக்கலாம், ஏதோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை ஒரே விளக்கு தானே, கொஞ்சம் நல்லா பெரிய விளக்காக வச்சு தினமும் பசு நெய், முடிஞ்ச அளவுக்கு பசு நெய் விட்டு தீபம் போடுங்க. சுடர் வந்து தெற்கு நோக்கி இருக்கக்கூடாது, அவ்வளோதான். விட்டு நீங்கள் வந்து மகாலட்சுமியை மனசார வணங்கி, அதே நேரத்துக்கு துர்காவையும் வணங்கி, துர்கா மன மகாலட்சுமி மந்திரம்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம். தெரிஞ்சால் அதுக்கான மந்திரங்களை சொல்லுங்கள், அது தேவையில்லை. நீங்கள் விளக்கேற்றி துளசி செடி முன்னாடி ஒரு பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ நின்று துளசி செடியை ஒரு மூணு முறை வலம் வரலாம், இடம் இருந்தால், இல்லைன்னா வணங்கிட்டு வாங்க. அப்படி துளசி செடி வைக்கும்போது அந்த பக்கத்தில் வடக்கு பகுதி செவத்தில் வந்து ஒரு கண்ணாடி தெற்கு நோக்கியோ இல்லை கிழக்கு பகுதியில் ஒரு கண்ணாடி மேற்கு நோக்கியோ மாட்டி சின்னதாக ரவுண்டாக வட்ட வடிவமான கண்ணாடி மாட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதி அற்புதமான பலனை பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது, வீட்டில் மாட்டக்கூடிய கடிகாரங்கள் வடக்கு கிழக்கு சுவரில் மாட்டி வைக்கலாம். அதனால் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். கடிகாரம் வந்து காலத்தை காட்டக்கூடியது. அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது கடிகாரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா. எனக்கு கடிகாரம் மிக மிக முக்கியமானது. அது சில செய்திகளை சொல்லும். நல்லா அறிந்த சான்றோர் ஆண்டோர்களுக்கு அது தெரியும். அடுத்தது வந்து படுக்கறையில் எந்த காரணத்தையும் கொண்டு கண்ணாடி வைக்காதீங்க. அது கண்ணாடி அப்படின்னா ஸ்க்ரீன் போர்டு இருக்கணும். அந்த கண்ணாடியுமே வந்து தெற்கு நோக்கி மேற்கு நோக்கி இருக்கலாம். ஆனால் வடக்கு கிழக்கு நோக்கி இருக்கிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வைக்கக்கூடாது. பீரோவில் கண்ணாடி இல்லாமல் இருக்கிறது நல்லது. படுக்கறையில் வந்து பிரதிபலிக்கக்கூடிய பிம்பம் உள்ள எந்த பொருளையும் முடிஞ்ச அளவுக்கு வைக்காமல் இருக்கணும். சரி, அடுத்தது வந்து டிவி வைக்கக்கூடாது. டிவி வந்து பெட்ரூமில் இல்லாமல் இருக்கணும். இப்போ பெரிய பெட்ரூம் சைடில் சோஃபா செட் போட்டிருக்கோம். இது நிறைய அரசியல் பிரமுகர்கள் வீட்டில் நானே இதை பார்த்துருக்கேன். அப்படி இருக்க இடத்துல டிவி வச்சிங்கன்னா அந்த டிவி வந்து தெற்கு நோக்கி இருக்கணும், இல்லைன்னா மேற்கு நோக்கி இருக்கணும். நம்ம பார்க்குறது கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ இந்த பார்க்குற மாதிரி இருந்தால் பெரிய பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும் அது. ஸோ பெரிய பெட்ரூம் இருக்குது. இப்போ ஒரு அறநூறு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெட்ரூமே வச்சுருக்காங்க. அதில் சைடில் சோஃபா போட்டிருப்பாங்க, சாப்பிட்ற மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் டேபிள்லாம் போட்டிருப்பாங்க, சாப்பிட்ற மாதிரி கூட டேபிள் போட்டிருப்பாங்க. அது அவங்களோட இதை பொறுத்தது. எல்லா குறிப்புகளுமே குறித்து வைத்திருக்கிறோம். கட்டிலுக்கு கீழே வந்து பொருட்கள் இருக்கிற மாதிரி அமைப்பு உருவாக்காதீங்க. சிலர்லாம் கீழே தலகாணி பாய் இதெல்லாம் வைப்பாங்க. அது வந்து மிக மிக ஒரு எதிர்மறை விஷயங்கள். அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கெடுதல். வீட்டுக்குள்ளே சண்டை சச்ச நிம்மதி இல்லாமல் செல்வ வந்து அழிவு. தலைக்கு வச்சு படுக்கக்கூடிய தலகாணை மேலே உட்காராதீங்க. சிலர் பெட்டு போட்டு உட்காருவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் வந்து தலைக்கு வைக்கக்கூடிய தலகாணை மேலே உட்காரக்கூடாது. உட்கார்ந்தா அது வந்து யாருக்காவது நம்ம கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்க முடியாது, இல்லை வர வேண்டிய பணம் வராமல் இருக்கலாம். இப்போ வந்து கட்டிலுக்கு கீழே பொருட்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதில் வந்து இப்போ தலைவலி முதுகு வலி இருக்குன்னா அது கொஞ்சம் வினோதமாக இருக்கும் இந்த பரிகாரம். யாராவது கிண்டல் கூட பண்ணலாம், ஆனால் செஞ்சு பாருங்கள். பத்து பேரில் ஒம்பது பேர் கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ கட்டிலுக்கு கீழே வந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ பச்சரிசி ஒரு தட்டில் பரப்பிட்டு அது மேலே சுண்ணாம்பு கட்டிகளை போட்டு கட்டிலுக்கு கீழே வச்சுருங்க. அதில் படுத்து தூங்கினீங்கன்னா உடல் வலி குறையும், முதுகு வலி குறையும், வியாதிகள் குறையும். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அந்த அரிசி சுண்ணாம்பு கட்டி எடுத்துகிட்டு போய்ட்டு நீர்நிலைகளை சேர்த்துல இல்லை அரிசியை வந்து சாதமாக வடித்து பசுமாட்டுக்கு அந்த மாதிரி கொடுத்துடலாம். ஆட்டுக்கு இந்த மாதிரி விலங்குகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். தேவையில்லாத கனவுகள் வருதுன்னு வச்சுங்களேன். தேவையில்லாமல் கனவு கெட்ட கெட்ட கனவாக வந்துக்கிட்டு இருக்கு, அதை நிறுத்தணும் அப்படின்னா அது மனம் சார்ந்த விஷயம், வயிறு சார்ந்த விஷயம். வயிறு பிரச்சனை இருந்தால் கூட வரும்னு பல முறை சொல்லியிருக்கேன். வந்தால் ஒரு ஐம்பது கிராம் படிகாரம், ஒரு ஐம்பது கிராம் மருதாணி விதை, இது ரெண்டையும் ஒரு வெள்ளை துணியில் கட்டி தலகாணி கீழே வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சம் வச்சிங்கன்னா ரெண்டு மூட்டையாக கூட வைக்கலாம். வச்சுட்டிங்கன்னா அழுத்தம் இல்லாமல், ஏன்னா அவங்க படுக்கணும்ல, வச்சுட்டு கரெக்டாக ஒரு ஒரு வாரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் எங்கேயா நீர்நிலையில் சேர்த்துடலாம், இல்லைன்னா நீங்கள் வேஸ்ட் பாஸ்கெட்டில் கூட போட்டுடலாம். திருப்பி புதுசாக வச்சுக்கலாம். அதோட நின்றும். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்தால் ஒரு ரெண்டு மூணு முறை வைங்க, அதுக்கப்புறம் தேவைப்படாது.
தவறான தெருக்கூத்து இருக்குன்னு வைங்களேன், அந்த தெருக்கூத்து இருந்தால் அந்த தெருக்கூத்து தவறான தெருக்கூத்து வர சவத்தில் வந்து தெருக்கூத்து தவறான தெருக்கூத்து வரக்கூடிய சுவற்றில் கருங்கற்கள் உள்ள ஸ்லாபு, இப்போ டைல்ஸ் மாதிரி கருங்கல் வருது இல்லை, அதுபோல் முழு கருங்கல்லோ இல்லை அந்த இடத்துல கருங்கல்ல வச்சு கட்டிட்டீங்கன்னா பாதிப்புகள் குறையும். நல்லா தெரிஞ்சுக்கணும், அதுக்கு முழு தீர்வு கிடையாது, பாதிப்புகள் குறையும். தெருக்குத்தால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். நம்மளுடைய இப்போ வடமேற்கு தெருக்குத்து இருந்தால் அதனால் பல விபத்துக்களோ இல்லை சங்கடங்களோ, அடுத்தது வழக்குகளோ, தேவையில்லாத பண விரயங்களோ, எதிரிகளையோ உருவாக்கக்கூடிய அமைப்புகளை அதில் வந்து கருங்கல்லை வச்சு கட்டிட்டிங்கன்னா அதை மேக்சிமம் ஒரு எழுபது ஐம்பது பர்சன்ட்க்கு மேலே குறைஞ்சிரும். ஆனால் அது கரெக்டான முழு சொல்யூஷன் கிடையாது. இன்னும் அதுக்கு நிறையா சொல்யூஷன் இருக்குது, அதெல்லாம் செலவுகள் கலந்தது நமக்கு வேணாம். அப்படி பண்ணால் கூட நூறு பர்சன்ட் சொல்யூஷன் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு ஓரளவு ரெமிடி தான். இப்போ ஐம்பது வயசு ஆளை வந்து இருபது வயசு கொண்டாந்த எனர்ஜியை கொண்டாட முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் தவறான இடத்துல கிணறு இருக்குது, மூட முடியல, அந்த இடத்த விட்டு போகவும் முடியல. அந்த தாக்கத்தை குறைக்கணும்னா அரசங்குச்சிகள் இருக்குல்ல, அதை வந்து கோயிலில் இருக்க அரசங்குச்சி கொண்டாடக்கூடாது. வெளியில் எங்கேயாவது இருக்க அரச மரத்தோட குச்சிகள், நீள குச்சிகளும் ஒரு ஒம்பது குச்சி எடுத்துகிட்டு வந்து கிணத்து மேலே குறுக்கும் நெடுக்குமா வச்சுட்டிங்கன்னா அந்த கிணத்தால் வரக்கூடிய கெட்ட பலன்கள் குறையும். நல்லா புரியணும், குறையும். ஃபுல்லாக தீர்வு கிடையாது. எல்லாமே வந்து ஒரு அமைப்பு தான். இப்போ நான் சமயத்தை சொல்லுவேன், டர்க்வாய்ஸை வந்து வடகிழக்கில் மாட்டுங்க, அதில் வரக்கூடிய பிரச்சனை குறையும் தான் சொல்லுவோமே தவிர தீந்துரும்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் இந்த vaasthu குறை இல்லாமல் கட்ட முடியாத இருக்கா, அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான். முழுக்க முழுக்க அது கிணத்துக்கு அது தீர்வு கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் தொல்லை. சிலர் வந்து சும்மா எதிரிகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு அவன் எதிரி, எனக்கு எக்கச்ச கெடுதல் பண்ணிட்டாமா, இவங்கக்கிட்ட தப்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பரிகாரம் கிடையாது. எதிரிகள் தொலைக்க ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குது, சிவனுடைய மந்திரங்கள் இருக்குது, ருத்ரி இருக்குது, தட்ச இதில் தக்ஷாயணின்னு சொல்லிட்டு ஒரு இது மந்திர பிரயோகங்கள் இருக்குது, யட்சினியோட மந்திர பிரயோகம் இருக்குது, குரல், இதெல்லாம் நல்ல பிரயோகங்கள் எதிரிகள் தொல்லையை குறைக்கிறதுக்காக. ஆனால் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. எதிரிகளை சாதாரணமாக நீங்கள் கோபம் இல்லாமல் ஆத்திரம் இல்லாமல் கவனிச்சாவே அவங்க அப்படியே அடங்கிடுவாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் அப்படியே ஒரு பத்து நாள் அடங்கிடுவாங்க. அவங்க மேலே நீங்கள் வேகம் ஆத்திரப்பட்டீங்கன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் கோவப்படுவாங்க. அது வந்து மனம் சார்ந்த விஷயம். ஆனால் இதுக்கு ஒரு எளிமையான விஷயம் என்ன, அருமையான விஷயம் என்னென்னா, ஒரு கரித்துண்டு எடுத்து, இந்த நம்ம முன்னாடியெல்லாம் அயன் பாக்ஸில் போடுவாங்களா அந்த மாதிரி கரித்துண்டுனா ஒரு கரித்துண்டை நீங்கள் உருவாக்கிக்கிங்க. அந்த கரித்துண்டு எடுத்து கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்ந்து ஒரு வெள்ளை துணியிலையோ இல்லைன்னா நீலன்ற துணியிலையோ கட்டிட்டு, வெள்ளை இல்லைன்னா நீலம், நீலம் ரொம்ப பெஸ்ட்டு, வெள்ளை ஒரு மாதிரி நீலம் ஒரு மாதிரி, ரெண்டு எது வேணால் எதில் பண்ணாலும் ஒரே பலன் இருக்கும். வீட்டுக்கு நுழையும் போது வலதுபுறமாக ஞா சனிக்கிழமை அன்னைக்கு ஒன்றரைலேருந்து மூணு மணிக்குள்ளே யமகண்ட நேரத்தில், அதுக்கான காரணத்தை சொல்லிடுறேன். சனிக்கிழமை மத்தியானம் ஒன்றரை டு மூணு மணிக்குள்ளே வலதுபுறமாக கட்டி வச்சிங்கன்னா அந்த எதிரிகள் தொல்லை வந்து குறைஞ்சிரும். ஆனால் உண்மையான எதிரிகள் தொல்லையாக இருக்கணும், நீங்களாக உருவாக்கக்கூடாது. ஒரு சிலர் இருக்காங்க, இவங்க ஒரு நியாயம் வச்சுருப்பாங்க சொத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அது நியாயமாகவே இருக்காது. பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா அது ரிவர்ஸ் கூட வரலாம், சொல்ல முடியாது. ரிவர்ஸ் வரப்போகிறதுல இருந்தாலும் வராது. அந்த மாதிரி நினச்செல்லாம் கட்டாதுங்க, பலன் தராமல் போயிடும். இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து எல்லா விதமான கடவுளுடைய அருளும் இதனால் கிடைக்கும். இதில் இன்னும் சில விஷயம் இருக்குது, அதெல்லாம் பகிரங்கமாக சொல்ல முடியாது. அதனால் நேரில் வந்தாலுமே அதெல்லாம் நாங்கள் சொல்லித்தரதில்லை. ரொம்ப தேவை கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பயன்படுத்துறது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த கர்மாவோட தாக்குதல்கள் இருக்க தான் செய்யும். இந்த குறிப்புகள் எல்லாருக்கும் பயன் தரும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.